ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இப்போ இன்றைக்கி நம்ம மாசி மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி வருது இல்லைங்களா? அந்த பௌர்ணமியில் வந்து லக்ஷ்மி குபேரன் பூஜை பண்ணுறது ரொம்பவே விசேஷமானது. இந்த லக்ஷ்மி குபேரர் பூஜை எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு சுத்தமான மனையில் பச்சரிசியால் நம்ம கோலம் போட்டுக்கலாம். அந்த கலசம் மாதிரி ஒரு ஸ்டென்சில்ஸ் இருக்குது, அதை வச்சு நான் இப்போ கோலம் போட்டுக்கிறேன். முதல்ல எந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜைகளை தொடங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நான் செய்து முடிக்கணும் அப்படின்ட்டுன்னு வேண்டிட்டு நம்ம பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். அனுதினமே நம்ம கடவுள்கிட்ட வேண்டும் போது நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நிறைஞ்ச செல்வம், நிம்மதியான வாழ்க்கை வேணும் நம்ம வேண்டிக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குபேர யந்திரம் நம்ம இப்போ வரைய போகிறோம். குபேர யந்திரம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து தகடுலே வந்து இந்த பித்தளை தகடு மாதிரி இருக்குது இல்லையா, அதிலே வந்து உங்களுக்கு செப்பு தகடு, பித்தளை தகடு, அதில் வந்து குபேர யந்திரம் மாதிரி பண்ணி தராங்க. அதுவுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி அரிசி மாவால் கூட நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் குபேர யந்திரம் தான் வந்து இப்போ வரைஞ்சிருக்கேன். அதில் எழுத்துக்கள் வந்து அந்த எண்ணுங்கள் வந்து உள்ளே கொடுத்துருப்பாங்க, எண்கள்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. 27, 21, 23 அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்கள்லாம் நம்ம எழுதிக்கலாம். எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜையை ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், செல்வத்துக்குரிய கடவுள் வந்து லக்ஷ்மி. லக்ஷ்மி தாயாரை வழிபட்டதுனால தான் குபேரர் வந்து கடன்லேருந்து மீண்டு வராரு. குபேரருமே ஒரு காலத்தில் செல்வத்தெல்லாம் இழந்து கடனாளி ஆயிடுறாரு. அப்போ போய் சிவபெருமானை வழிபடும் போது செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை நீ வழிபடும் போது திருப்பி இழந்த செல்வத்தெல்லாம் பெறுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால குபேரரும் போயிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபடுறாங்க. வழிபடும் போது அவங்க திருப்பி இழந்த செல்வத்தை எல்லாமே குபேரனுக்கு வழங்கிட்டு என்ன சொல்கிறாங்க, உனக்கும் இதே மாதிரி நீ உன்னை வந்து வணங்குறவங்க, பூஜை செய்கிறவங்க எல்லாருக்குமே நீ அவங்களுக்கு தேவையான செல்வத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாயார் குபேரருக்கு அருள் புரியுறாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம குபேர எந்திரம் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மகாலட்சுமியை வடக்கு திசை நோக்கி, உங்ககிட்ட படம் இருந்தால் படம் வச்சுக்கோங்க, படம் இல்லாதவங்க சிலையாக இருந்ததுன்னா சிலையும் வச்சுக்கலாம். லக்ஷ்மி குபேரன் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கா மாதிரி படம் இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லை தனித்தனியாக சிலையும் இருக்குது படமும் இருக்குது அப்படின்னா ரெண்டுமே வச்சு வழிபடலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோலம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த கோலத்துக்கு மேலே 2 பக்கம் வெள்ளி குத்து விளக்கு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றிக்கலாம். அந்த எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சிறிதளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே சிறப்பு. அதனால் நம்ம அந்த வெள்ளி விளக்கில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து விளக்கேற்றிக்கலாம். மகாலட்சுமி தாயாரை வந்து எப்படி நம்ம அமர்த்தணும் அந்த குபேரர் எந்திரத்து மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்காலி வச்சுருக்கேன். அந்த முக்காலி மேலே ஒரு தட்டு வச்சுருக்கேன். அந்த தட்டில் பச்சரிசியை நிரப்பிக்கலாம். பச்சரிசி நிரப்பி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். மாவேலியில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்ம ஒரு 5 மா இலை எடுத்து அந்த 5 மா இலையை அந்த அரிசி மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே மகாலட்சுமி தாயாரை நம்ம அமர்த்திடலாம். இப்போ நான் தாமரைப்பூ நல்லா விரித்து வச்சுருக்கேன். அந்த தாமரைப்பூ மேலே குபேரர் அமர்த்தி அவருக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட லக்ஷ்மி குபேரர் விளக்கு இருக்குது. அந்த மாதிரி உங்ககிட்டயும் லக்ஷ்மி குபேரர் விளக்கு இருந்ததுன்னா அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. அது வந்து 2 லக்ஷ்மி குபேரர் விளக்கு வச்சுருந்தீங்கன்னா 2 லக்ஷ்மி குபேரர் விளக்கு ஏற்றிக்கோங்க. என்கிட்ட அஷ்டலக்ஷ்மியில் இருக்க மாதிரி இருக்குது அது லக்ஷ்மி குபேரர் விளக்கு. அதனால் நான் ஒரு விளக்கு தான் ஏற்றிருக்கேன் இன்றைக்கி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம பூஜைலாம் செஞ்சிட்டோம். இப்போது சுவாமிக்கு ஏதாவது நிவேதனம் வைக்கணும். நிவேதனமாக இப்போ நான் இன்றைக்கி பழங்கள் தான் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு பழம் வைங்க. வெத்தலை பாக்கு வைக்கும்போது வெத்தலையில் இருக்க காம்புகளை கிள்ளிட்டு அதுக்கப்புறமா வைங்க. ஏன்னா வெத்தலையோட காம்புகளை மூதேவி வாசம் செய்வாங்க இல்லையா, அதனால் வெத்தலை காம்புகளை கிள்ளிட்டு வெத்தலை பாக்கு பழம் வைக்கணும். பழத்தில் பார்த்தீங்கன்னா குபேரருக்கு உகந்த பழம் பார்த்தீங்கன்னா கொய்யா பழம். ஆனால் நான் இன்றைக்கி கொய்யா பழம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நெல்லிக்காயுமே ரொம்ப விசேஷமானது. நெல்லிக்காய் கிடச்சதுன்னா நீங்கள் நெல்லிக்காய் வச்சு கூட குபேரருக்கு பூஜை பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை கிண்ணம் மாதிரி வச்சுருக்கேன். அந்த பித்தளை கிண்ணத்தில் நம்மக்கிட்ட 5 ரூபாய் நாணயமோ இல்லை 10 ரூபாய் நாணயமோ இல்லை 1 ரூபாய் 2 ரூபாய் சில்லறை காசுங்க நம்மக்கிட்ட என்ன நாணயங்கள் இருக்கோ அந்த நாணயங்களை வச்சு நம்ம லக்ஷ்மி குபேரருக்கு நம்ம லக்ஷ்மி குபேரருக்குரிய மந்திரங்களை சொல்லி அவருக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். 108 காசு இருந்தால் 108 காசுகள் பண்ணலாம். இல்லை 54 காசுகள் இருந்தால் 54 காசுகள் வச்சு ஓம் மகாலட்சுமி குபேராய போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை நம்ம அர்ச்சனை பண்ணணும். 9 வாரங்கள் இதே மாதிரி நம்ம லக்ஷ்மி குபேரர் பூஜையை தொடர்ந்து வியாழக்கிழமை செஞ்சிட்டே வரும்போது நமக்கு நிறைஞ்ச செல்வம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த கமெண்ட்டில் தெரிவிங்க. அதே மாதிரி மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். THANKS FOR வாட்சிங்.